ஒரு நாள் படைப்பாக்க பயிற்சி திறனும் அதே நேரத்தில் சாகித்ய அகாதமியின் பால புரஸ்கார் விருதினை பெற்றிருக்கக்கூடிய எழுத்தாளர் விஷ்ணுபுரம் சரவணன் அவர்களுக்கான பாராட்டு விழாவும் ஒருங்கிணைந்து நடத்தி கொண்டிருக்கிற இவ்வேளையில் இந்நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய சாகித்ய அகாதமி விருதாளர் தோழர் விஷ்ணுபுரம் சரவணன் அவர்களே, வாருங்கள் படிப்போம் குழுவின் நிறுவனர் ஒளிவண்ணன் அவர்களே, பேராசிரியர் உமாமகேஸ்வரி அவர்களே, தோழர் நேரு அவர்களே, தோழர் குமரன் அவர்களே, உங்கள் அனைவரையும் வணக்கத்துக்கு வணக்கத்தையும் உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இதுல ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அவருடைய படைப்புகள்ல என்னன்னா, இது குழந்தைகளுக்கான படைப்பா இருக்குது அப்படிங்கிறது தான் நான் முதன்மையா சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த குழந்தைகளுக்கான படைப்புகள் எல்லாமே ஒரு ஊர்ல ஒரு ஏழை பிராமணன் இருந்தான், ராமு சோமுன்னு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. இதுல ராமு ரொம்ப கெட்டவன், சோமு ரொம்ப நல்லவன், இந்த மாதிரியான படைப்புகள் தனி மனிதர்களுடைய பிரச்சனைகளை பேசக்கூடிய படைப்புகளா தான் வந்திருக்கு. ஆனா ஒட்டுமொத்த சமூகத்துக்குமான பிரச்சனைகளை குழந்தைகள் வந்துட்டு ஏன் சமூகத்தை பத்தி பேசணும், குழந்தைகள் ஏன் அரசியலை பத்தி தெரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு இதெல்லாம் தெரிய வேணாம், அப்படியே கேள்வி கேட்டாலும் நீங்க இதெல்லாம் இப்ப தெரிஞ்சுக்க வேண்டாம், பிறகு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சூழல்ல முக்கியமா இதை தெரிஞ்சுக்க வேண்டியது குழந்தைகள் தான். குழந்தைகளுக்கு தான் இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற அடிப்படையில அவருடைய எல்லா படைப்புகளுமே அமைந்திருக்கு அப்படின்றது வந்து அஹ் முக்கியமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். அவருடைய அஹ் அதாவது ஒரு வருடத்துக்கே பத்து படைப்புகள் இல்ல ஐந்து நூல்கள் வெளியிடக்கூடிய படைப்பாளிகளுக்கு மத்தியில் குறிப்பிடத்தகுந்த நூல்கள் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு எழுதியிருக்காரு விஷ்ணுபுரம் சரவணன் அவர்கள். ஆனால் அனைத்துமே கனமான நூல்கள். அது வந்து அவருடைய முக்கியமான சிறப்பம்சம் அப்படின்னு நினைக்கிறேன். எதையாவது எழுதி குவிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு இல்லாம ஒரு பொறுப்பான படைப்பாளியா கனமான விஷயங்களை இந்த சமூகத்துக்கு தரணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஆஹ் ரொம்ப ரொம்ப வந்து அவருடைய ஒரு படைப்பாளியா அவருக்கு இருக்கிற ஒரு அக்கறையை காட்டுது.
அவருடைய படைப்புகள்ல எனக்கு என்னை மிகவும் கவர்ந்த படைப்புகள் அப்படின்னா, இப்போதான் வந்து அவர் சாகித்ய அகாதமி விருது வாங்கின பிறகுதான் ஒற்றை சிறகு ஓவியா நூலை நான் படிச்சேன். அதுக்கு முன்னாடி எனக்கு மிகவும் பிடித்த படைப்புனா ஆஹ் கயிறும் ஆஹ் நீலப்பூ என்கிற இரண்டு படைப்புகளும். ஒவ்வொரு வருடமும் என் என்னுடைய இரண்டு பெண் பிள்ளைகளின் ஆஹ் பிறந்த நாளுக்கு அவர்களுடைய வகுப்பில் இருக்கக்கூடிய எல்லா தோழர்களுக்கும் ஆஹ் நூல்களை பரிசளிப்பதை நாங்கள் வழக்கமாக வைத்திருந்தோம். அப்படியாக வந்து உம் எஸ் ராமகிருஷ்ணனின் எலியின் பாஸ்வேர்ட், ஆயிஷா நடராசனன் அவர்களின் ஆயிஷா, ஆஹ் இந்த ஆண்டு என்னுடைய குழந்தையினுடைய பிறந்த நாளுக்கு கயிறு நூலை தான் வாங்கி நான் பள்ளியிலே பரிசளித்தேன். அது எனக்கு அப்ப நேரமே இல்லை. ஆனா என் குழந்தை அது ஒரு பழக்கத்துல என்கிட்ட ரொம்ப அடம் பிடிச்சு அதை செய்தே ஆகணும்னு சொல்லிட்டு அஹ் நான் கட்டாயப்படுத்தும் பேர்ல நான் போயிட்டு அதை ரொம்ப சிரமப்பட்டு அப்ப நான் அதை வாங்கி கொடுக்க வேண்டியதா இருந்தது. விழியனுடைய மலைப்பூ என்கிற நாவல் எப்படி வந்து ஒரு சிறார் இலக்கிய உலகுல மிகப்பெரிய ஒரு மலைப்பை ஏற்படுத்துச்சோ அந்த அளவிற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு நாவல் அப்படின்னு சொன்னா நீலப்பூ அப்படிங்கிற நாவலை சொல்லலாம். அந்த நாவல்ல கிராமம் என்கிற கட்டமைப்பு இன்ன வரைக்கும் எப்படி அதுல வந்து சாதிய அடுக்குகள் எப்படி நிறைஞ்சிருக்கு, எப்படி வந்து அந்த சாதிய விழுமியங்கள் கருத்தியல்களாக எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த இந்த நீலப்பூ என்கிற அஹ் நாவல் மூலமா ஆஹ் அதாவது இந்த குழந்தைகளுக்கு புரிய வைக்கிற பணியை அவர் செய்திருக்கார். வீடும் அஹ் சமூகமும் எப்படி சாதிய வன்முறைகளை இந்த குழந்தைகள் மேல் திணித்து கொண்டு இருக்கிறது, எப்படி வந்து அஹ் எப்படி சாதிய வன்முறையாளர்களாக சாதிய சிந்தனை உடையவர்களாக உருவாக்கி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல்ல இதையெல்லாம் தவிர்த்துட்டு வெறும் குழந்தைகளுக்கான கதைன்னு சொல்லிட்டு நம்ம அஹ் நரிக்கதை, அஹ் சிங்கராஜா கதை மட்டும் நம்ம சொல்லிட்டு போறது வந்து எந்த விதத்திலுமே பயனளிக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அந்த வகையில அவருடைய நீலப்பூ என்கிற அஹ் நூல் வந்து மிக முக்கியமானது. அதாவது அஹ் சாதியம் குறித்த ஒரு விவாதத்தை இந்த சிறுகதையில வரக்கூடிய ஆஹ் ஒரு சிறுமி கேள்வி கேட்பா. என்னன்னா, அந்த கடைக்காரர் தான் வந்து அந்த ஒரு கயிறு கொடுப்பாரு. சாரி, நீலப்பூ நாவல்ல இல்ல, இந்த கயிறு நாவல்ல கடைக்காரர் தான் வந்து ஒரு கயிறு கொடுப்பாரு, ஆஹ் கட்டி விடுவாரு அந்த சிறுவனுடைய கையில. அப்ப வந்து அவன் கேள்வி கேட்பான் கேள்வி கேட்பாங்க என்னன்னா, அஹ் எல்லாத்தையும் காசு கொடுத்து கொடுக்கிற இந்த கடைக்கார மாமா இதை மட்டும் எப்படி வந்து இலவசமா கொடுத்தாரு, காசே வாங்காம கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கேள்வி கேட்கிற ஒரு மனப்பான்மையை, எதனாலும் கேள்வி கேட்கிற ஒரு மனப்பான்மையை குழந்தைகள் கிட்ட உருவாக்கக்கூடிய ஒரு விஷய விஷயத்த இயல்பா அவருடைய ஆஹ் படைப்புல அவர் கொண்டு போறாரு அப்படின்றதுதான். அதாவது இன்னைக்கு இருக்கிற சூழல்ல பள்ளிகள்ல ஆஹ் பள்ளிகள்லையும் கூட ஏதோ இது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தடை செய்யப்பட்ட ஒரு விஷயங்களா தான் இருக்கு. சமூகம் குறித்து பேசக்கூடாது, அப்படி சமூகம் குறித்து ஏதாவது பேசினா அது ஏதோ அஹ் தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம், அரசியல் பத்தி பேசுறாங்க அதனால அதை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை கண்டிக்கிற அல்லது அதை மூடி மறைக்கிற ஒரு வேலையை தான் நாம வந்துட்டு இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள்லாம் செய்துட்டு இருக்கு. என் குழந்தை என்கிட்ட வந்து கேட்டா, சாதின்னு அவளுக்கு சொல்ல தெரியல, என்கிட்ட வந்து கேட்டா என்னன்னா சதினா என்னம்மா அப்படின்னு சொல்லி. எனக்கு யோ யோசிச்சேன். அப்பதான் எனக்கு தெரிஞ்சுது சாதினா என்னன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து அவ கேக்குறா போல அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம என்ன சாதிமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் இந்த குழந்தைகளுக்கு இதையெல்லாம் நாம வந்து சொல்லித்தர, அப்பதான் சாதினா என்ன, சாதிக்கு எதிராக வந்துட்டு யாரெல்லாம் குரல் கொடுத்திருக்காங்க, இன்னைக்கு சமத்துவமா எப்படி வகுப்பறையில உட்கார்ந்து கற்கிறோம், அப்ப பெரியாரை பத்தி எல்லாம் சொல்ல வேண்டிய ஒரு தேவை என்பது குழந்தைகளுக்கு இதெல்லாம் நாம தொடர்ச்சியா சொல்லிட்டே இருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அப்ப அஹ் பெரும்பாலான அவருடைய படைப்புகள்ல பார்த்தோம்னா அவருடைய ஒற்றைச்சிறகு ஓவியாக இருந்தாலும், ஆஹ் கயிறு நாவலாக இருந்தாலும், ஆஹ் நீலப்பூ நாவலாக இருந்தாலும் எல்லாவற்றிலுமே பெண் கதாபாத்திரங்கள் மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரமாக ஆஹ் இருப்பதை வந்து மிக முக்கியமான இந்த படைப்புகளினுடைய சிறப்பு அம்சமா நான் பாக்குறேன். ஆஹ் அதாவது என்னன்னா ஆஹ் இதுல அந்த ஒரு அத்தை கேரக்டர் ஒண்ணு வரும். அந்த அத்தை கேரக்டர் தான் வந்து அந்த சிறுமியை வந்து வழிநடத்தக்கூடிய ஒரு கேரக்டர், அவளுக்கு வந்து போராட்ட குணத்தை வளர்க்கக்கூடிய ஒரு பாத்திரமா இருக்கும். எப்பயுமே வந்து மாமா தான் இல்ல அப்பா தான் வீட்டுல இருக்கிற ஒரு ஆண் தான் வந்துட்டு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு பாத்திரமா இருக்கும். ஆனா இதுல வரக்கூடிய இந்த படைப்புல அம்மாவும் அத்தையும் தான் அந்த குழந்தைக்கு அறிவுரை சொல்லக்கூடிய, அந்த குழந்தையை வழி வழிநடத்தக்கூடிய, சமூகம் பற்றிய ஒரு புரிதலை ஏற்படுத்தக்கூடிய ஆஹ் பாத்திரங்களா படைக்கப்பட்டிருக்காங்க. அதாவது இந்த கே இதுல வரக்கூடிய விஷயங்கள்லாம் இன்றைய காலகட்டத்துல இன்னைக்கு விவசாயிகளுடைய போராட்டம் என்னைக்கு எப்படி வந்து விவசாயம் வந்துட்டு மோசமான நிலைமைக்கு போயிட்டு இருக்கு. அவங்க அருண்மொழி அம்மா சொன்ன மாதிரி வந்து மண்புழுவெல்லாம் வந்துட்டு இல்ல, அப்ப இத பத்தி எல்லாம் வந்துட்டு சூழலியல் சார்ந்த ஒரு அரசியல் சார்ந்த ஒரு விழிப்புணர்வை பெரியவங்களுக்கு கற்றுக் கொடுப்பதை விட சிறிய குழந்தைகளுக்கு கற்றுத்தர வேண்டிய தேவை ஒரு படைப்பாளியா இருக்கு. அதை வந்து அவர் மிகச்சிறப்பா செய்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆஹ் ஏன்னா இதை பற்றிய அறிவு இல்லாதவர்களா குழந்தைங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். ஏன்னா ரொம்ப பெரியவங்க மாதிரி பேசுறாங்க. என் குழந்தை போர் பற்றி பேசும்பொழுது வந்து நான் சொல்லிட்டு இருந்தேன், நான் இந்த ஈராக் இப்ப நடந்த இந்த போரை பத்தி ஈராக் வந்து சப்போர்ட் பண்ணுதுன்னு போது அதை ரொம்ப சந்தோஷப்பட்டு சொல்லிட்டு இருக்கும் போது அப்ப என் குழந்தை சொன்னா, அம்மா போர்னா எதிரி பாதிக்கப்பட்டாலும் அவங்களும் மனிதர்கள் தானம்மா, எந்த உயிர்னாலுமே அது உயிர் தானம்மா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஒரு குழந்தையினுடைய மனதிலிருந்து வர வைக்கணும்ன்றதுதான் ஒரு படைப்பாளியினுடைய கடமை. அதை வந்து மிக அருமையாக அவர் விஷ்ணுபுரம் சரவணன் அவர்கள் அவருடைய அனைத்து படைப்புகளிலும் செய்திருக்கிறார். இது சமுதாயத்தினுடைய இந்த காலத்தினுடைய தேவை. ஆஹ் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.